IPL தொடர்ல குஜராத் அணிக்கு எதிரான ஆட்டத்துல 14 வயது வீரரான ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை சேர்ந்த சூரியவன்ஷி 35 பந்துகள்ல சதம் விளாசி சாதனை படைச்சாரு. இதன் மூலமா IPL தொடர்ல அதிவேகமா சதம் அடிச்ச இந்திய வீரர், IPL வரலாற்றுல ரெண்டாவது அதிவேக சதம் அடிச்ச வீரர் மற்றும் T20 கிரிக்கெட்ல இளம் வயதுல சதம் அடிச்ச வீரர் அப்படின்னு பல்வேறு சாதனைகளை சூரியவன்ஷி படைச்சிருக்காரு. இந்த நிலையில சூரியவன்ஷிக்கு உண்மையிலேயே 14 வயதுதான் ஆகுதா? அவருடைய பேட்டிங் தன்மையை பார்த்தாலும் சிக்ஸர் அடிக்கிற தன்மையை பார்த்தாலும் அப்படி தெரியலையே அப்படின்னு பல பேரும் சந்தேகத்தை கிளப்பி வந்துட்டு இருக்காங்க. அதோட சூரியவன்ஷி பிறந்து வளர்ந்த பீகார் மாநிலத்துல இது மாதிரி வயது குறைவா சொல்லி பல cricket வீரர்கள் சிக்கியிருக்காங்களாமா. அதோட cricket ல இப்படி வயது குறைவா சொல்லி களத்துக்கு வர்றது அப்படின்றது புதுசு கிடையாது. பாகிஸ்தான்ல இது சர்வசாதாரணமா நடந்து வந்துட்டு இருக்கு. இதனை தடுக்கிறதுக்கு எந்த ஒரு சிஸ்டமும் கிடையாது. இந்த சூழல்ல உண்மையிலேயே வைபவுக்கு 14 வயதுதான் ஆகுதா அப்படின்னு பல பேரும் கேள்வி கேட்டுட்டு வராங்க. அதோட கடந்த போட்டியில பாத்தீங்கன்னா வைபவ் சூரியவன்ஷியால தான் RR team Gujarat அணியை தோற்கடிச்சிருப்பாங்க. அந்த காண்டுல குஜராத் அணி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த பையனுக்கு உண்மையாவே 14 வயசு தானா அப்படின்னு எங்களுக்கே சந்தேகமா இருக்கு அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணிருக்காங்க. ஒரு இளம் வீரர் நல்லா ஆடினாரு அப்படின்னா அவரை தட்டி கொடுக்கணும். ஆனா இவங்க இந்த பையனால தானே நம்ம தோத்தோம் அப்படின்னு வெஞ்சன்ஸ் வச்சு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணிருக்காங்க. குஜராத் அணி கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு செயலை எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு ரசிகர்கள்லாம் கொந்தளிச்சு போய் உட்கார்ந்திருக்காங்க. உண்மையாவே வைபவுக்கு 14 வயசு தான் ஆகுதா அப்படின்னு பார்த்தோம்னா ஆமாங்க, உண்மையிலேயே வைபவுக்கு 14 வயசு தான் ஆகுது. அவர் எந்த ஒரு மோசடியிலையும் ஈடுபடல அப்படின்றத இந்த புகைப்படமே நமக்கு காட்டுது. அதாவது 2017ஆம் ஆண்டு IPL தொடர்ல புனே அணி விளையாடிட்டு இருந்தாங்க. CSK அணியோட தடை காரணமா RPS அணி IPLல இருந்திருந்தாங்க. அப்போ வைபவோட அப்பா அவரை தூக்கி வச்சுக்கிட்டு கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்துல போட்டிய பார்த்திருப்பாரு. அந்த புகைப்படத்துல வைபவ் சின்ன பையனா தெரியுறாரு. இந்த புகைப்படம் 2017ஆம் ஆண்டு எடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி ரெண்டாவது புகைப்படம் வைபவ் சுற்றுலா போன போது எடுக்கப்பட்ட புகைப்படம். அதுல அவருக்கு 9 வயதுன்னு தெரியுது. இதே மாதிரி 2022ஆம் ஆண்டு வைபவ் சமூக வலைதளத்துல ஒரு பதிவு வெளியிட்டு இருக்காரு. அதுல ஆட்டநாயகன் விருது வென்றதுக்கான போட்டோவையும் பதிவிட்டு இருக்காரு. அதுல வைபவுக்கு 12 வயசுன்னு தெரியுது. இதையெல்லாம் கணக்குல வச்சு பார்த்தா தற்போது 2025ஆம் ஆண்டு வைபவுக்கு 14 வயது தான் ஆகும் அப்படின்றது தெளிவா தெரியுது. இதனால வைபவ் பத்தின கேள்விகளையும் சந்தேகங்களையும் எழுப்பாம அவருடைய சாதனையை பாராட்டி நம்ம கொண்டாடுறதா ரொம்பவே சரியா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.